ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மைல்டாக டேஸ்ட்டாக ஒரு மோர் குழம்பு ரெசிபி வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மோர் குழம்பு வந்து பிடிக்காதவங்களாம் இருக்கவே மாட்டாங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதுக்கு வந்து சொரக்காய் அல்லது பூசணிக்காய் எது வேணாலும் நீங்கள் ஒரு கப்பு கட் பண்ணி எடுத்து கடாயில் ஒரு அரை ரெண்டு அரை லிட்டர் தண்ணி விட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. இங்கே வந்து ஒரு ரெண்டு பீஸ் தேங்காயில் ஒரே ஒரு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வறுகடலை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த தேங்காய் மசாலாவை காய் வெந்த உடனே சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு அந்த ஜார்லேயே தண்ணி விட்டு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் வந்து திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி. இங்கே ஒரு கப்பு கட்டி தயிர், புளிப்பில்லாத தயிர் எடுத்து நல்லா விஸ்க் வச்சு பீட் பண்ணி எடுத்து நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த தயிரை வந்து நல்லா கடைஞ்சி ஊற்றி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா மிதமான சூட்டில் இருக்கும்போது தாளிப்பு போட்டுக்கலாம். இங்கே தேங்காய் எண்ணெயில் கடுகு, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே போட்டு தாளிப்பு போட்டால் சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடி. இந்த மோர் குழம்புக்கு ஹைலைட்டே இந்த தாளிப்பு தாங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் இந்த தாளிப்பு போடும்போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நம்ம காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி காரமாக சாப்பிடும்போது இது செய்யலாம்.